ஹாய், காதல் தோல்வியை பற்றி ஒரு கவிதை. பொதுவாக காதல் தோல்வின்னா சோகமான விஷயமா நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனால் அந்த காதல் தோல்வி கூட ஒரு அழகான விஷயந்தான்றதை பற்றி இந்த கவிதை நான் எழுதியிருக்கேன். ஸோ எப்படின்றது அந்த கவிதையை பார்க்கலாமா? காதலித்து தோற்றுப்போ, தோற்றுப்போவதற்காகவே காதலி. இதயம் முதல் காயம்பட காதலில் விபத்து அடை. இறுதி வரை இதயத்தில் காதல் இருக்க காதலித்து ஏமாறு. உன்னோடு காதலும் காதலோடு நீயும் இருக்க காதலித்து ஏமாற்றப்படு. காதலித்து சிரிப்பவர்கள் மத்தியில் காதலித்ததால் அழு. இதயத்தில் முதல் வலியாய் காதல் வலியை கொடு. காதலில் வெற்றியடைவது வெற்றியல்ல, தோற்றுப்போவதே வெற்றி என உணர். மரணம் எப்படி வேண்டுமானாலும் வரலாம், நினைவில் கொள். காதல் தோல்வியால் வேண்டும் என்று.